இந்த மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, ரோஜா பூன்னு சொல்லி மாலைகளுக்காகவும் தலையில் பூ வைக்கிறதுக்காகவும் இவங்க பண்ணுறாங்கல்ல, இது வந்து விவசாயத்தை எப்படி பாதிக்குது அப்படின்னா, விவசாய உணவுப் பொருள் உற்பத்தி இருக்குல்ல, இதை கடுமையாக இது பாதிக்குது. எப்படின்னா, ஏகப்பட்ட பூக்கள் உற்பத்தி பண்ணுறான். லட்சக்கணக்கான ஏக்கரில் நினைக்கிறேன், ஆயிரக்கணக்கான ஏக்கரில், பல ஆயிரக்கணக்கான ஏக்கரில் இந்த ரோஜா பூ, மல்லிப்பூ, பிச்சிப்பூ மாலைகளுக்காக, இந்த அலங்காரங்களுக்காக, பெண்கள் தலையில் வச்சுக்கிறதுக்காக, இது அப்புறம் இறந்தவர்களுக்கு அலங்கரிப்பதற்காகவே இப்படிப்பட்ட பூக்களை உற்பத்தி செய்வதால் இந்த மகரந்த சேர்க்கையை நோக்கி தேன் எடுப்பதற்காக வருகிற தேனீக்கள் அத்தனையும் இந்த இதுக்கு வந்துடுது பெரும்பாலும். இது வந்து காய்கறிகள் உள்ள செடிகளுக்கு போக மாட்டேங்குது. தேனீக்களே இங்கே ரொம்ப கம்மி. அது இருந்தாலும் அதை பிடிச்சி இவன் சாப்பிட்றான். எவனும் தேனியை வளர்க்குறது கிடையாது. இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச தேனியும் எங்கே போயிடுது? இந்த மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, பிச்சிப்பூ, ரோஜாப்பூ, குண்டு மல்லிகை, இந்த மாதிரி பூக்களுக்கு வந்துடுது. இந்த மாதிரி பூக்களை தேடி அது வர்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அதுக்கு போக மாட்டேங்குது. அந்த மகரந்த சேர்க்கை இருக்குல்ல, அதுக்கு போக மாட்டேங்குது. அங்கே போனால் தானே மகரந்த சேர்க்கை ஏற்படும், அப்போ தான் நல்லா காய்கறி ஏற்படும். அப்போ பாருங்கள், அப்போ உணவுப் பொருள் உற்பத்தியை இது எப்படி கட்டுப்படுத்துது பாருங்கள், குறைக்குது பாருங்கள். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி பிச்சிப்பூ, மல்லிகைப்பூ, யாரும் இந்த மலர் வியாபாரத்துக்கே தடை போடணும். பூக்களை உற்பத்தி செய்யாதீங்க. உனக்கு தேவையான பூக்களை உங்கள் வீட்டில் 2-3 செடி வச்சுக்கோ. உனக்கு மல்லிகைப்பூ வேணுமா, பிச்சிப்பூ உன் கொண்டையில் வச்சுக்கிறதுக்கு மல்லிகைப்பூ வேணுமா, உன் சாமிக்கு ஃபோட்டோவுக்கு போடுறதுக்கு வேணுமா, அல்லது இறந்தவங்க இப்போ உன் வீட்டில் ரோஜா செடி வச்சுக்கப்பா. அவங்கவுங்களுக்கு தேவையானது காசு கொடுத்து வாங்காத. காசு இவன் கஷ்டப்பட்டு அந்த மாநிலத்திலேருந்து தண்ணியை கேட்டு வாங்குறது. அந்த தண்ணியை வச்சுக்கிட்டு பல ஆயிரக்கணக்கான ஏக்கரில் லட்சக்கணக்கான மக்கள், பல லட்சக்கணக்கான மக்கள், கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் இந்த மலர், இந்த பிச்சி பூ, ரோஜா பூ, முல்லைப்பூ, குண்டு மல்லிகை, இதை வந்து ஒரு விவசாயம் பண்ணுறதும், அதை பறிக்கிற வேலை, அப்புறம் அதை வந்து பூவாக கட்டி விற்கிற வேலை, இப்படி அப்புறம் ஏற்றுமதி இப்படின்னு சொல்லிட்டு இதில் பல லட்சம் பேர் வேலை பார்க்குறான். பல லட்சக்கணக்கான, ஒரு லட்சக்கணக்கான ஏக்கர் விளைநிலம், தண்ணீர், உழைப்பு, நேரம் எல்லாம் வீணாக போகுது. வீணாக போய் கடைசியில் அது என்ன பண்ணுது? மகரந்த சேர்க்கையை பாதிக்குது, உணவு உற்பத்தியை பாதிக்குது. எல்லா தேனீக்களும் இதுக்கு வந்துடுது. ரோஜா பூ மாலையில் கட்டக்கூடிய ரோஜா பூக்கு வந்துடுது. அது அது ஏதாவது அப்புறம் பார்த்தீங்கன்னா தலையில் வைக்கக்கூடிய குண்டு மல்லி, மாலையில் கட்டக்கூடிய இதுக்கு வந்துடுது. எல்லா தேனீக்களும் அதுக்கு போக மாட்டேங்குது. இங்கே தேன் கூடுகளும் நம்ம வளர்க்குறது கிடையாது. அப்போ இப்படி போகிறதுனால என்ன ஆகுதுன்னா, மகரந்த சேர்க்கை இங்கே தடைபடுகிறது. உணவுப் பொருள் உற்பத்தியில் மகரந்த சேர்க்கை தடைபடுகிறது. உணவு காய்கறி விளைச்சல் குறைகிறது, பழங்களுடைய விளைச்சல் குறைகிறது. எவ்வளோ பெரிய தீங்கு பார்த்தீங்களா? மூட நம்பிக்கைங்கிறது வந்து விவசாயத்தில் உள்ள மூட நம்பிக்கை, அந்த மலர்களை உற்பத்தி செய்து வியாபாரம் பண்ணுவது, அதற்கு தடை போட வேண்டும். ஏராளமான தண்ணீர், மனித உழைப்பு, நில வளம் எல்லாம் வீணடிக்கப்படுது மூட நம்பிக்கைகளுக்காக. அந்த இடத்துல வந்து இன்றைக்கி என்ன மற்ற காய்கறிகள்லாம் என்ன எல்லாம் கொஞ்சம் விலை குறைஞ்சா கிடைக்குது. எவ்வளோ 100 ரூபா கொடுத்தா 2 காய்கறி தான் வாங்க முடியுது. ஏன்னா அப்போ லட்சக்கணக்கான ஏக்கரில் நீ இந்த மாதிரி பூக்களை உற்பத்தி பண்ணுறல, மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, ரோஜாப்பூன்னு சொல்லி மாலைகளுக்காக, அந்த இடத்துல நீ வந்து என்ன பண்ணு, திராட்சை பழத்தை விளைய வைக்கலாம், கொய்யா பழத்தை விளைய வைக்கலாம், தக்காளி, கத்திரிக்காய்ன்னு விளைய வைக்கலாம், முண்டை முருங்கைக்காய், வெண்டைக்காய் இப்படி விளைவிக்கலாம். இப்படி உணவுப் பொருளை உற்பத்தி பண்ண அன்னாசி பழத்தை விளைவிக்கலாம். அப்புறம் வந்து என்னென்னவோ உணவு தேவைப்படுதுல்ல, நமக்கு நிறைய உணவு தேவைப்படுது. அந்த உணவுகளை விளைவிக்கலாமே. அப்போ நமக்கு நிறைய குறைந்த விலையில் உணவுப் பொருள் மக்களுக்கு கிடைக்கும். ஊட்டச்சத்து பற்றாக்குறையை பூர்த்தி செய்யும் உணவு. இப்படி இதில் அப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய மகரந்த சேர்க்கையெல்லாம் இப்போ தடைப்படுது பாருங்கள் இந்த இதெல்லாம். அதனால் வந்து இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் இதெல்லாம் இந்த அளவுக்கு இதெல்லாம் என்னத்தை சொல்கிறது, அதெல்லாம் அதிகாரத்தை நோக்கி போகணுங்க. அதிகாரத்தை நோக்கி போய் நினைக்கிறத நான் சொல்லிட்டு இடக்கூடாது. எதுக்கு நமக்கு இந்த அறிவெல்லாம் வருது? நடத்தி காட்டுறதுக்கு தான், செயல்படுத்துறதுக்காக தான் இந்த அறிவு, உட்காந்து பேசுறதுக்காக இல்லை. அதுதான் தப்பு பண்ணிட்டேன். சின்ன வயசுலேருந்து எனக்கு இந்த சிந்தனை தான். 24 மணி நேரம் எனக்கு இப்படிப்பட்ட சிந்தனையாலே நான் பாதிக்கப்பட்டவன். இது இப்போவே எனக்கு இப்போ 46 வயசு, இப்போவே இந்த சிந்தனை இருக்குன்னா 20 வயசுலலாம் எப்படி இருந்திருக்கும், ஆனால் பறந்துருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட சிந்தனையோட பிழைப்பை தேடி ஓடிட்டேன் அறியாமல். எது அந்த சிந்தனைக்கு வடிவம் கொடுக்க எனக்கு தெரில. நான் ஏன்னா இப்படி யோசிக்கிறேன் அப்படின்ட்டு அதே ஒரு குறைபாடு, ஏன்ப்பா இப்படி கருத்து கருத்து கருத்தாக யோசிக்கிறேன் அப்படின்ட்டு. அதை வந்து களத்தில் இறங்கி வேலை பார்த்துருக்கணும். காமராஜர்லாம் வேலை பார்த்தார்ல, களத்தில் இறங்கி வேலை பார்த்தனால தான் அதிகாரத்தை கைப்பற்றினார். அந்த மாதிரி எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு களத்தில் இறங்கி மக்களுக்காக உழைச்சிருக்கணும். உழைச்சிருந்தா மக்கள் நம்மளை பார்த்துருப்பாங்க. அதை பண்ணியிருக்கணும். அப்போ நம்ம நினைக்கிறதெல்லாம் நடத்தி காட்டியிருக்கணும். நான் சொல்கிறதெல்லாம் அவ்வளோ சரியாக இருக்குது அப்படின்னா அதை நடத்தி காட்டினா எவ்வளோ நன்மைகள் ஏற்படும். ஒரு மக்களை ஏமாத்துறவனுக்கெல்லாம் அந்த அரியணை மேலே அதிகாரத்துக்கு மேலே ஆசை இருக்கும்போது மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்களுக்கு அந்த ஆசை வராமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய குற்றம் பாருங்க. அதனால் அதான் சொல்கிறேன். அதனால் மக்களுக்கு நல்லது செய்யணுமா, களத்தில் இறங்கிருங்க, எதிர்பார்ப்பு இல்லாமல். சும்மா மக்கள் உங்களை பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இறங்கி வேலை பார்க்கணும்.